முன்னாடில்லாம் பட்ஜெட்ல துண்டு விழும். இப்ப வேட்டி சேலை எல்லாம் விழுகுது. வரவு எட்டணா செலவு பத்தணா கதையா போய்கிட்டு இருக்கு. அதனால பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, கண்ணை தொடச்சிக்கிட்டு நீங்க பண்ற முதல் செலவு சேமிப்பாத்தான் இருக்கணும். குறைந்தபட்சம் 10% சேமிச்சே ஆகணும். அதுக்காக வீட்டு வாடகையை கொடுக்காம டபாய்க்க கூடாது. இபி கட்டலைனா பியூச புடுங்கிடுவாங்க. கரண்ட் கட்டான், தண்ணீர், ப்ரொவிஷன் மாதிரி பேசிக் எக்ஸ்பென்சஸ் செஞ்சுதான் ஆகணும். பால், காய்கறி, பழங்கள் மாதிரி தினசரி தேவைக்கானதை பார்த்து பார்த்து புடிச்ச மாதிரி தரமா கொஞ்சம் மலிவா வாங்குங்க. ஆனால் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. தேவையா இல்லையோ பொருட்களை வாங்கி போடுறது, டெய்லி வீக் எண்ட் பார்ட்டிகள் கொண்டாடுவது, ஹோட்டல், பொழுதுபோக்கு மாதிரி தேவையற்ற ஆடம்பர செலவுகளுக்கு கடிவாளம் போடுங்க. எல்லாத்தையும் விட முக்கியம், எப்ப வேணும்னாலும் எது வேணும்னாலும் நடக்கலாம். அதனால எமர்ஜென்சி செலவுக்காக ஒரு சிறிய தொகை கட்டாயம் வச்சிருங்க. இப்படி பட்ஜெட் போட்டா எல்லா தேதியும் 1ஆம் தேதிதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.